ஆடி செவ்வாயில் பெண்கள் விரதம் இருப்பதால் வீடு நலம் பெறும். மேலும் ஜாதகத்தில் தடைகளும் தோஷங்களும் இருந்துச்சுன்னா அது எல்லாமே விலகி போயிடும். முடிஞ்சவங்க வீட்டில் விளக்கேற்றி அருகாமையில் இருக்கக்கூடிய கோயிலுக்கு போயிட்டு வரலாம். இல்லை முடியலை, வீட்டில் மட்டுமே இருக்க முடியும் அப்படிங்கிறவங்க அம்மன் படம் முன் மனதார வேண்டி விளக்கேற்றினாலே எல்லா நன்மைகளும் கிடைக்கப்பெறும். அனைவருக்கும் எல்லா நலன்களும் வளன்களும் கடவுள் அருளால் கிடைக்குமாக. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம ஆடி செவ்வாயுடைய பெருமையை பார்க்க போகிறோம். ஆடி செவ்வாய் அப்படின்னாலே மிக மிக அருமையான நாள். நம்ம எல்லாருக்கும் ஒரு விஷயம் நல்லா தெரியும், கடவுள் அனுகிரகம் இருந்தால் மட்டுமே நம் வாழ்க்கை செழிக்கும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அதுக்கு மிக முக்கியமான மாதம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா ஆடி மாதம். ஆடி செவ்வாயில் நம்ம மிக மிக முக்கியமாக ஒருவரை வந்து வணங்கணும் அப்படின்னா குலதெய்வத்தை. நாம் குலதெய்வத்தை இறுக்கமாக பிடிக்கக்கூடிய நாட்களில் ஆடி செவ்வாய் அப்படிங்கிறது முதலிடத்துல பிடிக்கக்கூடியதாக இருக்கும். அதற்கப்புறம் நம்மளுக்கு இஷ்டப்பட்ட அம்மனை வந்து தாராளமாக வந்து மனமுருகி வேண்டுங்க. அதோடைய பலன் அப்படிங்கிறது வேற அளவுக்கு இருக்கும். எந்த ஒரு கடவுளை நம்ம கும்பிட்றதுக்கு முன்னாடியும் கண்டிப்பாக குலதெய்வத்தை நம்ம வீட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்துடணும். அதற்கு நம்ம செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்று தான். முடிஞ்சால் குலதெய்வ கோயிலுக்கு இந்த ஆடி மாதம் போயிட்டு ஒரு பூஜை செஞ்சுட்டு வரலாம், சாமியை கும்பிட்டு வரலாம். இல்லை என்னால் அது முடியாது, நான் ரொம்ப தூர தேசத்தில் இருக்கேன் அப்படின்னா வீட்டில் கலசம் வைத்து அதில் நம்ம குலதெய்வத்தை வரவழைத்து சாமி கும்பிடலாம். ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளாக வீட்டில் கலசம் அமைத்து அதை குலதெய்வமாக நீங்கள் பூஜித்து வரும் பட்சத்தில் அதில் குலதெய்வ அணுகு அதன் வழியாகவே கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு செய்ததற்கப்புறம் ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமையோ செவ்வாய்க்கிழமையோ ஞாயிற்றுக்கிழமையோ நம்ம வணங்க வேண்டிய மிக மிக முக்கியமான ஆள் அம்பாள். அம்பாளுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது நிறைய பேர்த்துக்கு மிக மிக முக்கியமான ஒன்றாக இருக்குது. கடன் தொல்லை தீர, குழந்தை பாக்கியம் பெற, திருமண தடை நீங்க, குடும்பத்தில் நிம்மதி இருக்க, சந்தோஷம் பெருக, துன்பம் விலக நம்மளுக்கு அம்பாளுடைய அனுகிரகம் இருந்துச்சுன்னா அதை விட வேறு எதுவும் தேவையில்லை. அந்த அம்பாளை ரொம்ப ஸ்ட்ராங்காக பிடிக்கிற காலம் அப்படின்னா இந்த ஆடி செவ்வாய் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஆடி செவ்வாய் அன்னைக்கு எப்போவுமே விரதம் இருந்து வழிபட்டால் மிகச்சிறப்பு. யாரெல்லாம் விரதம் இருக்கலாம் அப்படின்னு உங்களுக்கு டவுட் வரும். எல்லாருமே விரதம் இருக்கலாங்க. குறிப்பாக வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், குழந்தைகள், ஆண்கள் எல்லாருமே விரதம் இருக்கலாம். இதில் குழந்தைகளும் பெரியவர்களும் முடிந்தால் விரதம் இருக்கலாம். இல்லை அப்படின்னா பால், பழம், உப்பு சேர்க்காத பதார்த்தங்களை சாப்பிட்டு நம்ம விரதம் இருந்து இரவு அம்மனை கும்பிட்டு அந்த நெகு விரதத்தை முடிக்கலாம். இல்லை எனக்கு இது எல்லாமே கஷ்டம் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஆடி செவ்வாய் அன்னைக்கு ஆடி வெள்ளிக்கு எப்படி அம்மன் கோயிலுக்கு போகிறீங்களோ பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு எல்லையம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலும் கூட அதோடைய அனுகிரகம் அப்படிங்கிறது உச்சபட்சமாக இருக்கும்.
அம்மனுக்கு உகந்த ஆடி மாதத்தில் எல்லா நாளும் விசேஷம்தான். ஸோ அதில் இந்த முக்கியமாக செவ்வாய் நன்னாளில் விரதம் இருந்தீங்கன்னா பரிபூரணமாக இறையருளை பெறலாம். ஆடி செவ்வாய் தேடி குழி, அரைத்த மஞ்சளை பூசிக்குழி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஆடி மாதம் செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு அதிகாலையில் தலைக்கு நல்லா எண்ணெய் வச்சு நீராடி இரண்டு விளக்குகளில் விளக்கெண்ணெயோ அல்லது பஞ்சதீப எண்ணெயோ, முடிந்தவர்கள் நெய் தீபம் கூட ஏற்றி அம்மனின் இரண்டு புறமும் வைத்து விளக்கேற்றி வணங்க வேண்டும். இந்த வழிபாட்டுக்கு மிக மிக பெரிய சக்தி அப்படிங்கிறது இருக்குது. அம்மனுடைய மந்திரத்தை அம்பாளே போற்றி, அம்மனே போற்றி, உங்கள் வீட்டில் எந்த அம்மன் இருக்காங்களோ அந்த அம்மனே போற்றி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க முன்னாடி நூற்றி எட்டு முறை மலர்களாலோ குங்குமத்தாலோ அல்லது பணம், பண வரவு வேணும் அப்படின்னா பணத்தை வச்சு, பணம்னா காயின், காயினை வச்சு நீங்கள் அர்ச்சனை செய்யறீங்க அப்படின்னா அந்த நீங்கள் நினைத்த காரியம் கண்டிப்பாக உங்கள் கை கூடும். அம்மனை முதல்ல விளக்கேற்றி அதன் பிறகு நூற்றி எட்டு முறை அம்பாளுடைய போற்றி சொல்லி அர்ச்சனை செய்துட்டு சாம்பிராணி தூபம் போட்டு சூடம் காட்டி பூஜை அறை மட்டும் இல்லாமல் வீடு முழுக்க வந்து பக்தி மனம் கமழும்படி சாம்பிராணி புகை இருக்கணும். அப்படியே அந்த சாம்பிராணி புகை வந்துட்டு உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷமாவது வீட்டுக்குள்ளே ஃபுல்லாக பரவி இருக்கிற மாதிரி கொஞ்சம் நல்லா கமகமன்னு போடுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அம்மனுக்கு மிக மிக பிடித்தமான விஷயங்களில் ஒன்று இந்த நறுமணம். நறுமணம் வரக்கூடிய வீடுகளில் என்றுமே அம்பாளுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு தான் இருக்கும். அதுவும் இந்த மாதிரி விசேஷமான நாட்களில் நீங்கள் இது மாதிரி தீப தூபம் காட்டி வீட்டை மணக்க மணக்க வச்சுருக்கீங்கன்னா அம்பாள் உங்களை பார்க்காம வேற எங்கெங்க பார்ப்பாங்க. இந்த ஆடி செவ்வாயில் விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா முக்கியமாக திருமணத்தடை, குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க, தொழிலில் இன்னல்கள் இருக்குது, கடன் பிரச்சனை தாங்க முடியல, என்னதான் கஷ்டப்பட்டு நான் வேலை செஞ்சாலும் எதுவும் நடக்க மாட்டேங்குது, சம்பள உயர்வு இல்லை அப்படிங்கிறவங்க எல்லாருக்குமே இந்த பிரச்சனைகளை எல்லாத்தையும் போக்கி வாழ்க்கையில் நல்ல ஒரு மகிழ்ச்சியான சூழலை உண்டாக்கக்கூடிய காலமாக பார்க்கப்படுது. நான் விரதம் இருக்கிறேன், ஆனால் எனக்கு இம்மீடியட்டாக நடக்கணும், கடவுள் செய்வாங்களா அப்படின்னா அது கொஞ்சம் கடினமே. அவங்க அவங்க கர்ம பலன்களை கணக்கிட்டு அதற்கேற்றாப்பில் கொடுக்கப்படும். ஆனால் முழுமையாக நம்பி இருங்க. அதற்கு ஒரு மிகப்பெரிய உதாரணம் நானே. என் கணவருக்கு வேலை வந்து நல்ல சம்பளத்தோடு கிடைக்கணும், வேலை மாற்றம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நாற்பத்தி எட்டு நாள் பூஜை இருந்தேன். இந்த பூஜையுடைய விவரங்களை கண்டிப்பாக நான் சொல்கிறேன். இந்த பூஜை இருந்து அர்ச்சனை செய்து வழிபட்டேன். வீட்டில் மட்டும்தான் வழிபட்டேன். அதோடைய பலன் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட ஆறு மாதம் கழித்து கிடைத்தது. நான் எதிர்பார்த்ததை விட ரெண்டு மடங்கு சேர்ந்து கிடைச்சிச்சுங்க.
அதனால் இந்த முழு மனசோட ஒரு விரதம் இருந்து முழு மனசோடைய அம்பாளை வந்து உருகி வேண்டி எனக்கு இது வேணும், எனக்கு கண்டிப்பாக நிறைவேற்றி கொடுங்கன்னு அம்பாளை வந்து கேட்டிங்கன்னா, நம்ம அம்மாங்க அம்பாள், வேற யார்? நம்ம அம்மா நம்மளை கைவிடவே மாட்டாங்க, கண்டிப்பாக செய்வாங்க. அது சிலருக்கு வேகமாக நடக்கும், சிலருக்கு கொஞ்சம் காலம் தாழ்ந்து நடக்கும். அது மட்டுமே டிஃப்ரென்ஸாக இருக்குமே ஆனையோ, மற்றபடி நடத்தி முடிப்பவளே அம்பாள். இந்த செவ்வாய்க்கிழமையில எண்ணெய் தேய்த்து குளித்து காலையிலேயே தீபதூபம் காட்டி கடவுளை அர்ச்சனை செய்து என்ன வரம் வேணுமோ கேளுங்க. கண்டிப்பாக அம்பாளுடைய அனுகிரகம் உங்கள் வீட்டில் நிலைக்கும். மீண்டும் இன்னொரு தகவலோடு சந்திப்போம். நன்றி.